வாழப்பாடி அருகே பி கண்ணுக்கானூரில் தமிழகம் மற்றும் புதுச்சேரி உள்பட திமுக மற்றும் கூட்டணி கட்சிகள் நாற்பது தொகுதிகளில் வென்ற மகிழ்ச்சியில் திமுகவினர் கொண்டாட்டம். தமிழகத்தில் முப்பத்தி ஒன்பது தொகுதிகளிலும் புதுச்சேரியில் ஒரு தொகுதியிலும் பதிவான வாக்குகள் நேற்று ஜூன் நாலு காலை எட்டு மணி முதல் தொடங்கி எண்ணப்பட்ட நிலையில் தமிழகத்தில் அதிமுக கூட்டணி, பாஜக கூட்டணி வாஷ் அவுட் செய்யப்பட்டு நாற்பது இடங்களிலும் திமுக கூட்டணியே வென்றது. இந்நிலையில் சேலம் கிழக்கு மாவட்டம் வாழப்பாடி வடக்கு ஒன்றிய திமுக சார்பில் குறிச்சி ஊராட்சி பி கண்ணுக்கானூர் வார்டு உறுப்பினர் பழனி தலைமையில் திமுகவின் கொடியை ஏற்றி பட்டாசு வெடித்தும் இனிப்பு வழங்கியும் கொண்டாடினர். இந்நிகழ்வில் கே சி மாதையன், ஒன்றாவது வார்டு உறுப்பினர் கே ஜி மாதையன், கிளை செயலாளர்கள் மோகன், பழனி, குப்புசாமி மற்றும் கட்சியின் நிர்வாகிகள் பழனி, ராஜேந்திரன், ராமலிங்கம், மீசை செல்வம், ஜேசிபி பச்சியப்பன், கோவிந்தன், காளி, தங்கராஜ் மற்றும் கட்சி உறுப்பினர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.